கருக்குழாய் அடைப்பு இருந்தாலுமே உங்களுக்கு இயற்கையாகவே குழந்தை தரிப்புன்றது ஏற்படுத்த முடியும். pregnancy possible வந்து இருக்குது. ஸோ அது எப்படின்றத பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் சொன்னாருங்களா உங்களுக்கு tube block இருக்குன்னு? அதுக்கப்புறம் உங்களுடைய மனசில் ஒரே பயமாக இருக்குங்களா? இனி pregnancy chance இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப பயப்படுறீங்களா? வெயிட் பண்ணுங்கள். Tube block இருந்தாலும் pregnancy possible தாங்க. அது எப்படி, எந்த சுச்சுவேஷனில் பாசிபிள், எந்த அதுக்கான ட்ரீட்மெண்ட் ஏதாச்சும் இருக்கா, நேச்சுரலாகவே அந்த tube block வந்து சரியாகுமா அப்படின்றத பற்றி கம்ப்ளீட்டாக இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு கிளியராக நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். நிச்சயமாக உங்களுக்கு வந்து புரிய வந்துடும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி டாபிக் வந்து tube block இருந்தாலுமே pregnancy எப்படி பாசிபிள், இது மெடிக்கல் அவேர்னஸ் வீடியோ தான். மற்றபடி உங்களுக்கு எல்லா விஷயமும் அதாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சிக்கு கண்டிப்பாக tube block இருந்தாலுமே வந்து ப்ர நீங்கள் கன்சீவ் ஆக முடியும்ன்ற நம்பிக்கையை தரது கிடையாது. பட் பாசிபிள் இருக்குன்றதை உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டியூப்ஸ் வந்து இருக்குங்க. ரைட் சைடு லெஃப்ட் சைடு வந்து இருக்கும். எக் வந்து பார்த்திங்கன்னா ஓவரியில் இருந்து டியூப் வழியாக யூட்ரஸ் அதாவது கருப்பைக்கு வந்து போகும். அங்கே தான் ஸ்பெர்மும் எக்கும் மீட் ஆகி pregnancy வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த டியூப்பில் பிளாக் இருந்ததுன்னா, அடைப்பு இருந்தால் எக்கும் அந்த ஸ்பெர்மும் மீட் ஆகவே முடியாதுங்க. அதனால் pregnancy வந்து டிலே ஆகும். இது வந்து எல்லா பெண்களுக்குமே இந்த அடைப்பு இருக்கும்னு கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. சில பெண்களுக்கு இப்போ வந்து இப்போ ரொம்ப காமன் ஆகிடுச்சு. ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்களுக்கு வந்து கண்டிப்பாக tube block வந்து இருந்துகிட்ருக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில். ஸோ அப்படி பிளாக் உங்களுக்கு வந்து இருக்குன்னு டாக்டர் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பிளாக் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரியான வகையில் இருக்குன்றதை நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கணுங்க. ஒன் டியூப் ஓப்பனாக இருந்தால் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்றதை வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நிறைய பெண்களுக்கு வந்து ஒரு டியூப் மட்டும் பிளாக் இருக்கும், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கும், இன்னொரு டியூப் வந்து ஓப்பனாக இருக்கும். அதில் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோ எல்லாமே சரியாக போயிட்டு வந்துட்டுருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு வந்து ஒன் சைட் வந்து சரியாக இருந்து ஒன் சைடு தான் பிளாக் இருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஓப்பன் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த எக் வந்து ஒரு சைடு இருக்கக்கூடிய அந்த டியூப் வழியாகவே நல்லாவே வந்து மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ரிலீஸ் ஆகி வெளியில் வரும். ஸோ அப்படி ரிலீஸ் ஆகி ஒரு சைடில் வரும்போது அது வந்து ஸ்பெர்மோட மீட் பண்ணி கண்டிப்பாக ப்ரெக்னன்சி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சைடு மட்டும் பிளாக் இருந்து இன்னொரு சைடு நல்லா இருந்தால் உங்களுக்கு நேச்சுரலாகவே கன்சீவ் ஆக முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா சான்சஸ் ரொம்ப ரொம்ப நேச்சுரல் கன்சீவ்க்கு ரொம்ப ரொம்ப சான்சஸும் அதிகமாக இருக்கும். அதனால டியூப் பிளாக்குன்னு சொன்ன உடனே எனக்கு சான்ஸ் இல்லைன்னு பயப்படவே நீங்கள் வேண்டாம். ஸோ இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்த வெரைட்டி என்னென்னா, அந்த பிளாக் வந்து மைல்டு பிளாக்காக இருக்கா இல்லை வந்து பார்ட்டிஷியல் பிளாக்காக வந்து இருக்கான்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதாவது முழு அடைப்பாக இருக்கா இல்லை சின்ன அடைப்பு அப்படின்ற மாதிரி வந்து இருந்துட்டுருக்கான்னு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கணும். அதை நீங்கள் டெஸ்ட் எடுக்கும்போதே வந்து டாக்டர்ஸ் வந்து சொல்லிடுவாங்க. சில பேருக்கு டியூப் முழுக்க வந்து க்ளோஸ் ஆகாது, சின்ன இன்ஃப்ளமேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்வெல்லிங் அதனால், அதாவது அந்த வீக்கம், அந்த நீர் கோத்துட்ருக்கிறதுனாலே வந்து ஒரு மாதிரி வீக்கம் மாதிரி வந்து இருந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி இருந்ததுன்னா அது எல்லாமே உங்களுக்கு வந்து சின்ன ப்ரொசீஜர், மெடிக்கலில் பண்ணக்கூடிய சின்ன ப்ரொசீஜர் மூலயமா வந்து கிளியர் பண்ணிடலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன அடைப்பு இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லேப்ரோஸ்கோபி மூலயமா வந்து எல்லாமே சரி பண்ணிவிடுவாங்க. லேப்ரோஸ்கோபி மூலயமா அந்த டியூப்பை வந்து க்ளீன் பண்ணும்பொழுது அந்த சின்ன அடைப்பு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க. இன்னொன்று பார்த்திங்கன்னா சில பெண்களுக்கு டியூப் வந்து ஒட்டின மாதிரி வந்திருக்கும், ஒட்டி போயிட்ட மாதிரி வந்திருக்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லேப்ரோஸ்கோபி மூலயமா அதை வந்து அந்த டியூப் ஒட்டி இருக்கிறத அப்படியே வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து நல்லா வந்து எக்ஸ்பெண்ட் பண்ணி விடுவாங்க. ஸோ இது மூலயமா வந்து நிச்சயமாக உங்களுக்கு அந்த டியூப் பிளாக்கை வந்து சரி பண்ண முடியும். இது வந்து சின்ன சின்ன பிரச்சனை இருக்கக்கூடிய சின்ன அடைப்பு, சின்னதாக ஏதோ வீக்கம் இருந்துட்டு இருக்கக்கூடிய பெண்களுக்கு கண்டிப்பாக அந்த டியூப் பிளாக்கை சரி பண்ணிட்டே தான் அதை அந்த லேப்ரோஸ்கோபி மூலயமா சரி பண்ணாலே நிச்சயமாக நீங்கள் நேச்சுரலாகவே வந்து கன்சீவ் ஆக முடியும். இது வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து எஃபெக்ட் கொடுக்கும். ஸோ முதல் விஷயம் வந்து ஒன் சைடு பிளாக் இருக்குது, ஒன் சைடு வந்து நல்லா இருக்குன்னா உங்களுக்கு நேச்சுரல் சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். இன்னொன்று மைல்டு, உங்களுக்கு மைல்டாக தான் பிளாக் இருக்குன்னா அதை நம்ம லேப்ரோஸ்கோபி மூலமாக சரி பண்ணால் உங்களுக்கு கண்டிப்பாக சான்சஸ் நேச்சுரலாகவே வந்து உங்களுக்கு கன்சீவ் ஆக முடியும். அடுத்தது இந்த டியூப் பிளாக்ல நீங்கள் இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது, டியூப் பிளாக் வந்து ஹெவியாகவே இருக்குது, லேப்ரோஸ்கோபி பண்ணுமே அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிளாக் வந்து சரியாகலை, இல்லை வந்து வேறு எந்த வழியிலுமே உங்களுக்கு அந்த பிளாக்கை சரி பண்ண முடியாதுன்னா அடுத்து டாக்டர் சஜஸ்ட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் டியூப் பேபி ஐவிஎஃப் சொல்லுவாங்க. ஸோ இந்த ஐவிஎஃப் உங்களுக்கு வந்து அந்த டியூபுக்கும் இந்த ஐவிஎஃப்க்கு வந்து பார்த்திங்கன்னா வேலையே கிடையாது. அதாவது டியூ இந்த ஐவிஎஃப் ப்ரொசீஜரில் டியூப் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பங்கே வந்து வகிக்காது. ஸோ டேரெக்டாகவே அந்த எக்கையும் ஸ்பெர்மையும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உங்களுடைய அந்த கரு கருமுட்டை, அந்த எம்ப்ரியோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த எம்ப்ரியோ கருவை வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக உங்களோட யூட்ரஸ்க்கே கொண்டு போயிட்டு டாக்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிவிடுவாங்க உங்களுடைய வெர்ஜினல் வழியாக. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த டியூபுக்கு வேலையே இருக்காது. ஸோ இது மேக்ஸிமம் எந்த பெண்களுக்கு இந்த மாதிரி ப்ரொசீஜர் போகும்னா, லாஸ்ட்டில் ஃபைனலாக போகும்னா ரெண்டு டியூப்புமே அடைப்பு இருக்குது, இல்லை வந்து லேப்ரோஸ்கோபி பண்ணியுமே டியூப்பை வந்து சரி பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் டாக்டர்ஸ் ஃபைனலாக போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஐவிஎஃப் ப்ரொசீஜராக வந்து இருக்கும். ஸோ இது உங்களுக்கு டேரெக்டாக அந்த கருவியே கொண்டு போயிட்டு கரு யூட்ரஸில் வைக்கிறதுனால பாசிபிள் உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் கண்டிப்பாக வந்து இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the பெண்களுக்கு ஐவிஎஃப் பண்ணுற பெண்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்ஸ் வந்து வந்துடும் டியூப் பிளாக் இருந்தாலுமே. ஸோ இதில் விஷயம் நீங்கள் வந்து உண்மையாக தெரிஞ்சுக்கக்கூடியது என்னென்னா, டியூப் பிளாக் வந்து பார்த்திங்கன்னா எண்ட் ஆஃப் ஜேர்னி இல்லைங்க, அது டிஃப்ரெண்ட் ரூட்டு தான் வந்து உங்களுக்கு காட்டக்கூடியது. ஒன் டியூப் ஓப்பனாக இருந்ததுன்னா நேச்சுரல் சான்சஸ் வந்து அதிகமாக இருக்கும். உங்களுக்கு மைல்டு பிளாக் இருந்தால் ட்ரீட்மெண்ட்டு ப்ளஸ் சா உங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கூட நீங்கள் சான்சஸ் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக பாசிட்டிவ் உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வந்துடும். அடுத்தது ரெண்டுமே வந்து tube block உங்களுக்கு வந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக ஐவிஎஃப்ல உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம். ஸோ மெடிக்கல் எப்போவுமே நீங்கள் வந்து நிறைய வந்து உங்களுடைய tube block இருந்தாலுமே அது அது அதுக்கேற்ற மாதிரி உங்களுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. நிறைய பெண்கள் வந்து டியூப் பிளாக்குன்னு கேட்ட உடனே ரொம்ப ரொம்ப அப்படியே உடஞ்சி போயிடுவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, இந்த டியூ tube block இருந்தாலுமே நீங்கள் அம்மாவாக முடியும். ரொம்ப பேர் இந்த tube block tube block வந்து பார்த்திங்கன்னா நே நேச்சுரலாகவே சரி பண்ணி கன்சீவ் ஆகியிருக்காங்க. ஸோ அதற்கேற்ற எக்ஸசைஸ் இருக்குது, அதற்கேற்ற சில உணவு முறைகள் இருக்குது, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சில விஷயங்கள் பண்ணினா உங்களுக்கு நேச்சுரலாகவே வந்து சரியாகும். நீங்கள் ஒன் இயர் ரெகுலராக ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக tube block வந்து சரியாகும். அதுலேயும் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு அந்த மாதிரி tube block இருந்ததுன்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் அதிகமாக வந்து வாக்கிங், அதுக்கப்புறம் சில யோகா பொசிஷன்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நிச்சயமாக உங்களால் வந்து அந்த டியூப் பிளாக்கை நேச்சுரலாகவே சரி பண்ண முடியும், நேச்சுரலாகவே உங்களால் கன்சீவ் ஆக முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஹோப் கொடுத்துருந்தா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள். tube block ஃபியரில் இருக்கிற கப்புள்ஸ்க்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு இது ஒரு அவேர்னஸாகவும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். கமெண்ட்டில் உங்கள் டவுட் ஏதாச்சும் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண பார்க்குறேன். அண்ட் இன்னொரு விஷயம், உங்களுக்கு வந்து பிளாக்ஸ் இருந்ததுன்னா நிச்சயமாக ஒன் சைட் பிளாக் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்கள் நேச்சுரலாகவே ப்ரெக்னன்சிக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். ஒன் சைட் பிளாக் இருந்தாலும் சில பெண்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஐவிஎஃப் ப்ரொசீஜருக்கு போயிடுறேன், எனக்கு வந்து டிலே ஆகுது, இல்லை எனக்கு வீட்டில் ரொம்ப ப்ரெஷராக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த ப்ரொசீஜர் போயிடுறீங்க. ஐவிஎஃப் நீங்கள் எப்போ போகணுன்னா மேக்ஸிமம் உங்களால் முடியாத பட்சத்தில் ரெண்டு சைடும் பிளாக் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மட்டுமே நீங்கள் ஐவிஎஃப் போங்க. மற்றபடி வந்து ஒன் சைட் பிளாக் இருக்குது, நான் வந்து இதுக்காகவே ஐவிஎஃப் போகிறேன்னா கண்டிப்பாக நீங்கள் வெயிட் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு நேச்சுரலாகவே உங்களுக்கு ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கும். ஓகே தோழிகளே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். மறுபடியும் உங்களை நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அதற்கு நன்றி.